Vikkravandi இடைத்தேர்தலில் அதிமுக ஓட்டு யாருக்கு கிடைக்க போகுது? பொன்முடி போட்ட பிளானை பக்காவாக உடைத்த பாட்டாளிகள். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். Vikkravandi இடைத்தேர்தலில் பாமகவுக்கும் திமுகவுக்கும் இடையே நேரடி கடுமையான போட்டி உருவாகி இருக்கு. இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவிச்சிருக்கு அதிமுக. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், ஏற்கனவே நடந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக செய்த அராஜகமும் அத்துமீறலும், அந்த தொகுதியில ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை மிரட்டி அவர்களை சுதந்திரமாக வாக்களிக்க கூட அனுமதிக்கல திமுக. ஊடகத்தினரையும் மிரட்டிய சம்பவம் நடந்துச்சு. இப்படியான அராஜகத்தை இந்த தேர்தலையும் திமுக கையாளக்கூடும். அதனால் Vikkravandi இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக நேரடியாக திமுகவை குற்றம் சாட்டி அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. ஆனால் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய அமைச்சர் பொன்முடி பித்தலாட்ட வேலையை தொடங்கியிருக்கிறாரு. அதிமுகவுடைய ஓட்டு எங்களுக்குத்தான் விழும்னு பேட்டி கொடுத்திருக்கிறாரு அதிமுக வாக்குகளுக்கு வலைவீசி. பொன்முடியோட அந்த பேச்சுக்கான காரணத்தோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் ப சிதம்பரமும் பேசி வருவதையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ஆளூர் ஷானவாசும் வன்னி அரசும் முதன்மையாக அதிமுகவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க தேர்தல் புறக்கணிப்பு குறித்து. ப சிதம்பரம் வெளிப்படையாகவே சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றிக்கு இது பலன் தந்துடும் அதிமுக எடுத்த முடிவுன்னு சொல்றாங்க. திமுகவை கடந்து இவர்களெல்லாம் கதறுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, Vikkravandi சட்டமன்ற தொகுதி என்பது மற்ற தொகுதிகளை போல அல்லாம பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகவும் வலுவான ஒரு தொகுதி. இந்த தொகுதியில இன்றைக்குமே திமுக தோல்வி அச்சத்தோடு தான் தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. உறுதியான வெற்றி என்ற முடிவோடு திமுக களத்துல கண்டிப்பா இறங்கியிருக்க மாட்டாங்க. கடுமையான போட்டி கொடுத்தேனும் வெற்றி பெற்று விடணும் என்பதுதான் அந்த அமைச்சர்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பாகவும் இருக்கும். பிரதான எதிர்கட்சியான அதிமுக இந்த தேர்தலில் களம் இறங்கல என்கின்ற அலட்சியத்தோடு அவர்கள் இறங்கல. இந்த தொகுதியில முதன்மை கட்சியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியிடம் வீழ்ந்து போய்விடக் கூடாது என்கின்ற அச்சத்தோடு அந்த தொகுதியில பொன்முடி உள்ளிட்ட முப்பது அமைச்சர்களும் களமாக இருக்கிறாங்க. ஆளும் கட்சி அனைத்து பலத்தையும் அந்த தொகுதியில பயன்படுத்துவாங்க. அதிமுக களம் இறங்கல என்பது சாதகமாக மாற்றுவதும் பாதகமாக போவதும் பாட்டாளிகளுடைய பிரச்சாரத்துல கண்டிப்பா இருக்கும். நாம் இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்கணும், அதற்கான பணியத்தான் செய்யணும். அதுதான் இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய முதன்மை பணியாகவும் இருக்கும். வேற எதுவும் நம்ம கண்ணுக்கு தெரிய போறது கிடையாது. அதிமுக தொண்டர்கள் ஜெயலலிதா காலத்திலிருந்து, ஏன் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அவருடைய அடிநாதம் என்னவா இருந்துச்சுன்னா திமுக, தீய சக்தி திமுகவை விரட்டி அடிக்கணும் என்பதுதான். அப்படிப்பட்ட அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க நிச்சயமாக தயாராக இருக்க மாட்டார்கள்னு நம்புறோம். அந்த தொகுதியில சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையோடு வாழ்வதற்காகவும் கடந்த மூன்றாண்டு கால திமுகவின் அவல ஆட்சிக்கு பாடம் புகட்டுவதற்காகவும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதற்காகவும் அடுத்த இரண்டாண்டுகளை அச்சத்தோடு திமுக ஆட்சி நடத்துவதற்காகவும் அதிமுக தொண்டர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாம் தமிழர் கட்சியும் களத்துல நிற்கிறாங்களே, நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக வாக்குகள் செல்லாதா அப்படின்னு கேட்டோம்னா பல ஊடகங்கள்ல அதிமுகவினர் சொன்ன பதிலையே நானும் இங்க சொல்ல கட விருப்பப்படுறேன். நாம் தமிழர் கட்சியை அதிமுக ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. நாம் தமிழர் கட்சி என்பது திமுகவினுடைய அறிவிக்கப்படாத ஒரு அணி, அது தனி ஒரு கட்சி இல்லைன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போதே அன்றைய ஊடக விவாதங்கள்ல அதிமுகவினர்கள் முன் வச்சாங்க. நீங்கள் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய பணி என்பது திமுகவுடைய வெற்றிக்கு உதவக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர அது ஒரு தனி கட்சியாக செயல்பட்டதா இது வரைக்கும் தெரியல. இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்குமே கூட அவர்கள் சிறப்பாக செயலாற்றி திமுகவினுடைய சொன்ன பணியை செவ்வண்ணவே செஞ்சார்கள்னு நாம் தமிழர் கட்சியிலேயே பயணப்பட்டவர்களும் வெளியே வந்தன வந்து பேசியதும் உண்டு. அதற்கு தகுந்த ஆதாரங்கள் இன்னும் இணையத்திலையுமே இருக்கு, தேடி பார்த்தா உங்களுக்குமே தெரியும். அப்படி நாம் தமிழர் கட்சி மீது முதன்மையாக குற்றச்சாட்டை முன்வைத்தவர்கள் அதிமுகவினர்கள். அந்த அதிமுகவினர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து திமுகவிற்கு சாதகம் செய்ய மாட்டார்கள் என்பதை நிச்சயமா நம்பலாம் என்கின்ற கருத்து என்னுடையது. அது மட்டும் இல்லாம திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறணும். அதிமுக தொண்டர்கள் திமுக வீழணும் அப்படின்னு நினைச்சா அங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி தான் பிரதானமா இருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் திமுக வீழ்வதோடு மட்டுமல்லாம Vikkravandi தொகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமை கிடைக்கப்பெறும். அதை மனதில் வைத்து அதிமுகவினர்கள் செயலாற்றுவார்கள் என்ற கோட்பாட்டோடு பயணிப்பாங்க. இன்னும் ஒண்ணு, Vikkravandi இடைத்தேர்தல் வன்னியர்களுக்கு மீண்டும் கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்றைய தினம் வெளியிட்ட அறிக்கையில மிக தெளிவாக ஒன்று குறிப்பிட்டிருந்தாரு. இந்த தேர்தல் ஒரு சமூக நீதி போர் என்பதை அறிவிச்சிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த இடஒதுக்கீடு போராட்டத்துல ஏழு பேர் தியாகம் செய்த மண்ணுல, அந்த புனித பூமியில பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை வென்றால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சாத்தியமாகும். அப்படி இல்லை என்றால் மு க ஸ்டாலின் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை தர தயாராக இருக்க மாட்டார் என்பதை நம்ம மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தலில் வென்றால் மட்டும் போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த மாதிரியான மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் அல்ல. அரை நூற்றாண்டு காலமாக ஐயாவின் போராட்டத்திற்கு விடை கிடைக்கும். வஞ்சிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும். வருங்கால தலைமுறை தாய் நிமிர்ந்து வாழும். நம் பிள்ளைகள் படிப்பில் முன்னேறுவார்கள். அரசியல் அதிகாரத்தின் வாயிலாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை பெறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தலில் திமுக தோற்றால் திமுகவுடைய ஆட்சி களைய போவதில்லை. திமுகவிற்கான ஆட்சிக்கு எந்த பாதிப்பும் வரப்போவது கூட கிடையாது. ஆனால் இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வென்றால் ஒரு மாபெரும் இனத்தினுடைய உரிமை கிடைக்கப்பெறும். அதற்காகவாவது திமுகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஓரணியில் திரண்டு ஒரு சேர பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் மருத்துவர் ஐயா அவர்கள் பாடுபட்டார், குரல் கொடுத்தார். இந்த சமுதாயம் அனைத்து சமுதாய மக்களையும் சகோதரத்துவத்தோடு பார்க்கின்றது, சகோதரத்துவத்தை பாராட்டுகின்றது. இந்த சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு சகோதர சமுதாயங்களும் உறுதுணையாக நின்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவளிக்க வேண்டும். Vikkravandi இடைத்தேர்தல் என்பது திமுகவிற்கு சாதாரணமான ஒரு தேர்தல். ஆனால் வன்னியர்களுக்கு இது வாழ்க்கை. அதை புரிந்து அடுத்து வரக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து நாட்கள்ல, இருபத்தைந்து நாட்கள் கூட இல்லை, இருபத்தி மூன்று நாட்கள், சராசரியாக ஒரு மூன்று வாரம் கடுமையாக உழைத்தால், இந்த மூன்று வாரம் கடுமையாக உழைத்தால் மூன்று கோடி மக்களின் உரிமை கிடைக்கப்படும். அதற்காக பாடுபடுவோம். திமுகவினுடைய பித்தலாட்ட பிரச்சாரங்களை எல்லாம் அடித்து நொறுக்குவோம். நன்றி.